தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உம்முடைய பெயர் தூயதென போற்றப் பெறுக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல இம்மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை காப்பாற்றியருளும். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். குருவிகளே கூட்டை கலைக்கலாமோ? அடைக்கலமாய் வாழும் குஞ்சுகளெல்லாம் அனாதைகளாய் அவதிப்பட வேண்டுமோ? அடித்தளமாம் குடும்பத்தை அடித்து நொறுக்கலாகுமோ? மொத்த சமூகமே வீழ்ந்து அழிய சடிப்பொழுதும் சம்மதிக்கலாகுமோ? ஒரு முக்கியமான கவிஞருடைய ஒரு கவிதை. அது யார் அந்த முக்கியமான கவிஞர்? நான் தான். சென்ற தொடர்களை இதை பார்த்தோம். நம்ம அடித்தளமாக இருக்கிற குடும்பம் இன்னைக்கு அசைத்து வீழ்த்தப்படுவதையும், குருவிகளை கூட்டை கலைப்பதும், அதில் குறிப்பாக இன்றைக்கு திருமணம் என்கிற அருட்சாதனம் மிகப்பெரிய கேள்விக்குள்ளாக்கப்பட்டு அர்த்தம் இழந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நீதிமன்றத்தில், மாவட்ட நீதிமன்றம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நீதிமன்றங்கள் அங்கே இருக்கும். சிவில் கோர்ட்டு உரிமையல் நீதிமன்றம், கிரிமினல் கோர்ட்டு குற்றவியல் நீதிமன்றம், தொழிலாளர் நீதிமன்றம் லேபர் கோர்ட்டு, மகளிர் நீதிமன்றம், குடும்ப நீதிமன்றம், உள்ள நிறைய நீதிமன்றங்கள் இருக்கும். நீங்கள் என்றைக்குனாலும் போய் பாருங்கள், எங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது? அது சிவில் கோர்ட்டில் இருக்காது, கிரிமினல் கோர்ட்டில் இருக்காது, லேபர் கோர்ட்டில் இருக்காது. குடும்ப நீதிமன்றத்தில் ஒவ்வொரு நாளும் திருவிழா கூட்டம். குடும்ப நீதிமன்றம் எதுக்கு வருவாங்க? விவாகரத்து வாங்கிறதுக்கு. விவாகரத்து வழக்குகள் கூடிக்கிட்டே போகுது. நீங்கள் சென்னையில் மொத்த சென்னை நகரத்துக்கும் 4 குடும்ப நீதிமன்றங்கள் தான் இருந்துச்சு. இன்னைக்கு விவாகரத்து வழக்குகள் அதிகமாக அதிகமாக இன்னைக்கு 8 குடும்ப நீதிமன்றம் சென்னையிலே விவாகரத்து வழக்குகளை இன்றைக்கி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியும் குமிஞ்சு கிடக்குது கேஸ், இன்னும் பத்தாதுங்கிறாங்க நீதிமன்றம். இன்றைக்கு மாவட்டத்துக்கு ஒரு நீதிமன்றம் இருக்கிறது, இனி தாலுகாவுக்கு ஒரு நீதிமன்றம் போடலாமா என்று யோசிக்கிறாங்க. காரணம், விவாகரத்து வழக்குகள் குவிந்து கொண்டே இருக்கிறது. மற்ற எல்லா வழக்குகளை விட அதிகமாக இருப்பது விவாகரத்து வழக்குகள். இது ஒரு சமூகத்தினுடைய ஆரோக்கியமான அடையாளம் அல்ல, இது ஒரு ஆபத்தான அறிகுறி.
நம்முடைய மறை மாவட்டங்கள்லையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதமும் 5லிருந்து 10 விவாகரத்து மனுக்கள் வந்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டை விட கேரளாவில் மிக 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 அதிகம். 10 திருமணங்கள் முடிகிறது என்று சொன்னால் 4 திருமணங்கள் விவாகரத்துக்கு போகிறார்கள். இது கூடிக்கிட்டே தான் போகும். இப்போ இந்த திருமணம் என்கிற ஒரு அருட்சாதனத்தை அசைத்து பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒன்றாக விவாகரத்துகள் இருக்கிறது. அதுபோக மற்றது இருக்கிறது. சொல்லப்போனால் ஒரே பாலின திருமணம், சேம் செக்ஸ் மேரேஜ்னு சொல்கிறாங்கல்ல இன்றைக்கு, அது இருக்கிறது. இன்னும் சேர்ந்து வாழுதல், லிவிங் டுகெதர், இதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த திருமணம் என்கிற இந்த அருட்சாதனம் அசைக்கப்படுவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா கம்யூனிசம். நீங்கள் பாத்திமாவில் அன்னை மரியாள் கொடுத்த செய்தி திருத்தந்தை இரண்டாம் ஜான் பாலும் சொன்னார், திருத்தந்தை 16ஆம் பெனடிக்டும் சொன்னார். 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்ததை விட இப்போதான் அந்த செய்தி அதிகமான முக்கியத்துவமும் அவசியமும் தேவையும் ஆகும். அது இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேன். அப்போ இந்த கம்யூனிசம் என்ன பண்ணது, ஒரு பெண்ணிடம் நீ ஒரு ஆணுக்கு அடிமையாக இருக்கிறாய், கணவனாக, சகோதரனாக, தந்தையாக ஒரு ஆண் ஆதிக்க குடும்பத்தில் நீ இருக்கிறாய், ஒரு ஆண் ஆதிக்க சமுதாயத்தில் இருக்கிறாய், ஒரு ஆண் ஆதிக்க அரசாங்கம் உன்னை அடக்கி ஒடுக்குகிறது, நீ விடுதலை பெற வேண்டும். அப்போ யாருக்கும் உன் மேலே உரிமை இல்லை. உன் உடல் மீதும் உன் வாழ்வு மீதும் யாரும் தீர்மானம் எடுக்க முடியாது. நீ தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கணும். அப்போ உனக்கு எது விருப்பமோ அதை நீ செய், நீ எதை தீர்மானிக்கிறாயோ அதை நீ செய். இப்படி தாங்க துவங்குச்சு. ஸோ இது மற்றவங்களோட சாய்ஸ் கிடையாது. It is your choice and say it is my choice. உன் வாழ்க்கையா, it is my choice, நான் தான் தீர்மானம், நான் தான் முடிவெடுப்பேன், இது என் விருப்பம். இப்போ எல்லாத்துலேயும் என் விருப்பம். அதான் சொல்கிறாங்க இன்றைக்கு உலகத்தில் த ட்ரையம் ஆஃப் சாய்ஸ், இன்றைக்கு விருப்பங்களின் வெற்றி கொண்டாட்டம் இன்றைக்கு உலகத்தில் மிகப்பெரிய ஒரு அழிவுக்கான அடையாளம்.
இப்போ நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில் சண்டே மேகசினில் 2 - 1 அப்படின்னு ஒரு ஆர்டிக்கலில் என்னென்னா, செல்ஃபின்னு ஒரு அம்மா, கணவர் ஈராக்குக்கு போயிருக்காரு, சண்டைக்கு போயிருக்கிறாரு. எனவே செயற்கை கருவூட்டுதல் வழியாக அவங்க குழந்தை பெற்றுக்குன்னு ஆசைப்பட்றாங்க. 3 கரு உள்ள உருவாகிருக்குது. இப்போ இந்த மாதிரி டாக்டர்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, 3 எனக்கு வேண்டாம், எந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கோ அதை மட்டும் வச்சுட்டு மற்ற ரெண்டையும் நீங்கள் எடுத்துருங்க, எடுத்துருங்கன்னா கொன்றுங்க. அப்போது ஆண் பிள்ளை வேணுமா பெண் பிள்ளை வேணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எது ஆரோக்கியமாக இருக்கோ நல்ல பிள்ளையாக இருக்கோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு மீதி ரெண்டையும் எடுத்துருங்க. ஏன்னா அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, it is my choice. எத்தனை குழந்தை வேணுங்கிறதும் எது வேணும் வேண்டாங்கிறதும் நான் தான் முடிவெடுக்கணும், அது என் விருப்பம். அதையும் கடந்த அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க தெரியுமா, எனக்கு 2.5 வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. இப்போ நான் இப்போமே அந்த குழந்தைகிட்ட உட்காந்து உட்காந்து விளக்கி நான் சொல்லி கொடுப்பேன். அந்த பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுப்போம்னா, எவ்வளவு கஷ்டமான காலத்தில் ஒரு பெண்ணுக்கு நிறைய சாய்ஸஸ் இருக்குது, விருப்பங்கள் இருக்குது. அதை என் பிள்ளைக்கு இப்போமே சொல்லி கொடுப்பேன். பாருங்கள், இது கெட்டது பத்தாதுன்னு அவங்க அடுத்த அடுத்த தலைமுறையும் கெடுக்குது பாருங்கள். என் பிள்ளை சொல்லணும், it is my choice. எவ்வளோ நெருக்கடி வரும், நீ சொல்லு my choice. அதனால் இந்த my choice இது வந்து அப்பா அம்மாவுடைய விருப்பமும் இல்லை, கணவனுடைய விருப்பமும் இல்லை. அப்போ இயற்கையாகவே இது கடவுளுடைய விருப்பமும் இருக்க முடியாது, நிச்சயமாக இருக்க முடியாது. ஆனால் இது என் விருப்பம், அதுதான் நடக்கணும். That is triumph of choice. இன்றைக்கு அதுதான் திருமணம் அழிந்து போகிறதுக்கும் குடும்பம் அழிந்து போகிறதுக்கும் இந்த சமூகம் அழிந்து போகிறதுக்கும் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. அப்போ அங்கே உள்ள அமெரிக்காவில் உள்ள தெரப்பிஸ்ட் சைக்காலஜிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இந்த மாதிரி என்ன செய்யலாம், 3 பிள்ளை இருக்க, இல்லை நான் என்ன முடிவு பண்ணலாம், எந்த முடிவுக்கு அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு மனசுக்கு எது அமைதி தருதோ எது மகிழ்ச்சி தருதோ அதுதான் சரி, நீ அப்படியே முடிவு பண்ணு. அதுக்கு அளவுகோலை பாருங்களேன். வெளியிலேருந்து வரவங்க ஏதாவது சொல்லுவாங்க, நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, உனக்கு எது சரின்னு படுதோ அதை நீ செய், உனக்கு எது மகிழ்ச்சி எது அமைதி அதை நீ தேர்ந்தெடு, that is your choice. அப்படி தான் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க.
அது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்கள் வீட்டில் பிள்ளைகளை நீங்கள் எப்படி வளர்க்குறீங்க யோசித்து பாருங்களேன். அது சின்ன பிள்ளையாக தான் இருக்கும், 2 வயசு பிள்ளையாக தான் இருக்கும். அந்த பிள்ளைகிட்ட கேட்குறது, உனக்கு என்னம்மா வேணும், உனக்கு என்ன ட்ரெஸ் வேணும், நீ எடு, நீ செலக்ட் பண்ணு, உனக்கு என்ன சாப்பாடு வேணும் இன்றைக்கி மத்தியானத்துக்கு, உனக்கு காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் வேணும், எல்லாமே பிள்ளைகள்கிட்ட கேட்டு பிள்ளைகளுடைய விருப்பம் என்ன. பெற்றோர்கள் 2 வயது குழந்தையிலிருந்து பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பெற்றோர்களாக இருக்கிறார்கள். அப்போ இந்த குழந்தைக்கு சின்ன பிள்ளையிலே my choice, என் விருப்பம்தான் நடக்கும். இப்போ ஸ்கூலுக்கு வரும்போது சொல்லுவான், நான் அந்த ஸ்கூலில் படிக்க மாட்டேன், that is not my choice, நான் இந்த ஸ்கூலில் தான் படிப்பேன். அப்போ ஒரு சாப்பாட்டுக்கு கூட பிள்ளைகளுடைய விருப்பத்தை கேட்டு அதை நிறைவேற்றக்கூடிய பெற்றோர்கள் அந்த பிள்ளையுடைய தலையில் மண்ணள்ளி போடுதாங்க. இன்னொன்று, அந்த பெற்றோர்கள் இருந்தாலும் ஒன்று தான், இல்லாவிட்டாலும் ஒன்று தான். ஏனென்றால் ஆண்டவருடைய சாயலாக அவருடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள் பெற்றோர்கள். ஆண்டவருடைய விருப்பத்தை அந்த பிள்ளைகள் நிறைவேற்றுவதுதான் அவர்களுடைய கடமை. இப்போ உனக்கு என்ன சாப்பாடுமா வேணும் நைட்டுக்கு? இப்போ நான்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது என்ன வச்சாங்களோ அதான் சாப்பிடணும். பழைய சோறா வெங்காயமா, பழைய சோறா பச்சை மிளகாயா, பழைய சோறா ஊறுகாயா, அதுதான் அதுதான். அதுக்கு அடுத்த வார்த்தை பேசவே முடியாது. நான் என்ன சாப்பிடணும், நான் என்ன ட்ரெஸ் போடணும், நான் எங்கே படிக்கணும், என் தம்பிகள்லாம் என்ன காலேஜ் படிக்கணும், அதை எங்கள் அப்பா தான் முடிவு பண்ணார். என் தம்பி யாரும் முடிவு பண்ணலை, என் தங்கச்சி யாரும் முடிவு பண்ணலை, எல்லாமே எங்கள் அப்பா தான் முடிவு பண்ணார். அப்போ அதுதான் கடவுளுடைய விருப்பம். அப்போ இன்றைக்கு அப்பாக்கள் அதை செய்யாமல் உன் பிள்ளைகிட்டே கேட்டு கேட்டு விருப்பத்தை நிறைவேற்றினீர்கள் என்று சொன்னால் அந்த பிள்ளையை நீங்கள் மிகப்பெரிய ஆபத்துக்கும் அழிவுக்கும் கொண்டு செல்றீங்க. ஏன்னா ஒரு ஆண்மை என்பது என்ன? ஆண்டவரின் பிள்ளையாக இருப்பது தான் ஆண்மை. ஒரு குடும்பத் தலைவன், ஆன்மீக தலைவன், ஆண்மையோடு இருக்கிறவன் ஆண்டவருடைய பிள்ளையாய் ஆண்டவரோடு இணைந்து ஆண்டவருடைய விருப்பத்தை அறிந்து அந்த குடும்பத்தில் நிறைவேற்ற வேண்டும். அதுதான் குடும்பத் தலைவனுடைய பொறுப்பு. அப்படி இல்லாமல் பிள்ளைகள் கையில் நீங்கள் எதுனாலும் சொல்லுங்கள், my choice my சாய்ஸ்னால் அப்புறம் காலேஜு நீ எங்கப்பா காலேஜ் படிக்க போகிற, எந்த காலேஜ் உனக்கு வேணும், என்ன சப்ஜெக்ட் வேணும், என்னங்க இது வேடிக்கையாக இல்லை? நினைக்கும் போது வேதனையாக இருக்குல்ல. அப்புறம் முடித்த உடனே வேலைக்கு போகணும், போனதுக்கப்புறம் இந்த பொண்ணு தான் எனக்கு வேணும், that is my choice, இந்த பையன்தான் my choice.
அப்போ பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் என்ன செய்ய முடியும்? அவன் சாய்ஸ் தான். இப்போ கல்யாணம் முடிஞ்ச உடனே கொஞ்ச நாளில் இவன் எனக்கு வேண்டாம், எனக்கு பிடிக்கலை, not my choice. ஏன்னா பெண் விடுதலை சமத்துவம் வேறு, பெண்ணிய வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஊராட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 50% கொடுக்கணும், அது சமத்துவம். ஆனால் பெண்ணியம்னா என்ன தெரியுமா? நான் இத்தாலிக்கு போயிருக்கும்போது ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கேன். அப்போ பக்கத்தில் ஒரு 10 பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க, அது வாட்டில் ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டே வருது. ஒரு ஸ்டேஷன் வரப்போகுது. அந்த ஸ்டேஷன் வர்றதுக்கு முன்னாடி போய் அந்த கதவு பக்கத்தில் நின்றுக்கிடுது 10 பிள்ளைகளும். அப்போ நான் நினச்சேன் இறங்குறதுக்கு வரும் போல், அதனால் இறங்க போகிறாங்க போல், அதனால் போய் ரெடியாக நிற்கிறாங்க அப்படின்னு. அந்த பிள்ளைங்க விறுவிறுன்னு கீழே இறங்குச்சுங்க. இறங்குனதும் எல்லாம் ஒரு சீரட்டை பற்ற வச்சு 10 பிள்ளைகளுமே அந்த ஸ்டேஷனில் சீரட்டு குடிக்கிறாங்க. எதுக்கா? ட்ரெயின் கிளம்புறதுக்குள்ளே. ஏன்னா ட்ரெயினுக்குள்ளே குடிக்கக்கூடாது. இப்போ இறங்கி கட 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 சீரட்டு குடிச்சிட்டு அந்த ட்ரெயின் கிளம்பும்போது உடனே 10 பிள்ளைகளை மேலே ஏறுறாங்க. காரணம் என்ன? ஆம்பளை நீ மட்டும் தான் சீரட்டு குடிப்பியா? நானும் குடிப்பேன். இன்றைக்கு மேலை நாடுகளில் ஆண்கள் சிகரெட் குடிக்கிறதில்ல, பெண்கள் தான் குடிக்கிறாங்க. பாருங்கள். அப்போ இதுதான் பெண்ணியம். இந்த பெண்ணியம், இந்த ஃபெமினிசம் கம்யூனிசத்தினுடைய குழந்தை. அதுதான் இன்றைக்கு சமூகத்தை அழித்து கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்குமே my choice. அப்போ குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவன் தான் முடிவு பண்ண வேண்டும். அந்த குடும்ப தலைவன் ஆன்மீக தலைவனாக, நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆன்மீக தலைவராக ஆண்டவருடைய விருப்பத்தை இந்த குடும்பத்தில் நடத்த வேண்டும். இல்லை என்றால் நம்ம விவிலிய வரலாற்றிலே பார்க்கிற எல்லா சீரழிவுகளும் நடக்கும். நீங்கள் ஆதி பாவம் ஏன் வந்துச்சுது? ஏவாள் முடிவு பண்ணா, it is my choice. ஆதாம்கிட்ட கேட்கல. ஏவாள் இந்த கனியை உண்ணணும்னா அப்போ முடிவு பண்ணா, அவளுடைய விருப்பம், it's my சாய்ஸ்ன்னு சொன்னான். அப்போ ஆதாம்கிட்டையும் கேட்கல, கடவுள்கிட்டையும் கேட்கல. அப்போ இது ஏவாளுடைய சாய்ஸ் இல்லைங்க, இது சாத்தானுடைய சாய்ஸ். இது சாத்தானுடைய விருப்பத்தை தான் ஏவாள் நிறைவேற்றினாள். என்றைக்கு நீ கணவனுடைய விருப்பமோ பெற்றோர்களுடைய விருப்பமோ ஆண்டவருடைய விருப்பமோ இல்லாதபடி சொந்த விருப்பம் என்று போகிற போது அது சாத்தானின் விருப்பம். இப்போ ஏவாள் தப்பு பண்ணது மட்டும் இல்லை, ஆதாம் அதுக்கு உடந்தையாக இருந்தார். ஆதாம் தானே தலைவன், அவர் தானே முடிவெடுத்திருக்கணும். எப்படி ஒரு ஏவாள் முடிவெடுப்பதற்கு விட்டார்?
பாருங்க, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இன்னும் அந்த சாபம் நமக்கு போகலையே. யோசித்து பாருங்கள். இந்த மை சாய்ஸ்ன்னு சொல்லி உங்கள் பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்ற பெற்றோர்கள் இருக்கிறீங்களே, நல்லா யோசித்து பாருங்கள். இல்லை it is my choice என்று சொல்லி முடிவெடுக்கக்கூடிய பிள்ளைகள், பெண்கள் இருக்கிறீங்களே, தயவு செய்து யோசித்து பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் பாருங்கள், தொடக்க நூல் 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆபிரகாமுடைய மனைவி சாராய், குழந்தை இல்லை. ஓகே, இப்போ சாராய் என்ன சொல்கிறா? எகிப்திய பணிப்பெண் ஆகார் நம்ம வீட்டில் வேலை பார்க்குறா, அந்த வேலைக்காரியோடு நீர் உறவு கொண்டு நீர் பிள்ளை பெற்றுக்கொள்ளும். யார் முடிவு பண்ணுறா? சாராய் முடிவு பண்ணுறா. அவளுக்கு என்ன அதிகாரம் இருக்குது முடிவு பண்ணுறதுக்கு? அப்போ இது சாராய், it's my choice. அப்போ இதுக்கு யார் தப்பு பண்ணால்? ஆபிரகாம் தவறு செய்கிறார். அவர் ஒரு தலைவனாக இல்லை, தலைவனுடைய கடமையிலிருந்து தவறுகிறார். அப்போ சாராய் எடுத்த முடிவுக்கு ஆபிரகாம் சரி என்று சொன்னதால் முதல்ல கண்ணீர் வடித்தது யார் தெரியுமா? சாராய். யார் my choice, என் விருப்பம் சொல்கிறான், அவன் தான் முதல்ல கண்ணீர் வடிப்பான். அது மட்டும் இல்லை, அதோடு போகலை. இன்றைக்கு ஆகாருக்கு பிறந்த இஸ்மாயிலும் ஈசாக்குக்கும் அன்னைக்கும் சண்டை, இன்னைக்கும் சண்டை, இன்னைக்கும் ஒத்து போகலை பாருங்கள். இன்றைக்கு தீவிரவாதங்களும் பிரச்சனைகளும் இன்னைக்கு இஸ்லாமியர்களுமா கிறிஸ்தவர்களுமா இருக்க காரணம் என்ன? ஒரு சாராய் செய்த தவறான முடிவு. ஏன்னா it's my choice. அதனால் இன்றைக்கு முக்கியமாக இந்த திருமணத்தில் my choice, என் விருப்பம் என்று வாழுகிற வாழ்க்கை, அதிலும் குறிப்பாக பெண்கள் அப்படி நீங்கள் வளர்க்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு உங்கள் வளர்ப்பை மாற்றி இன்றைக்கு ஆண்டவரும் அவருடைய வார்த்தையின்படியாய் உங்கள் வளர்ப்பை மாற்றுங்கள். பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்கிற முறையை மாற்றுங்கள். ஏன்னா சீராக்காகமம் 15ஆம் அதிகாரத்தில் கடவுள் விருப்புரிமையை பற்றி பேசுகிறார். அந்த 15ஆம் அதிகாரத்தில் விருப்புரிமையை சொல்லும்போது விருப்புரிமையை மனிதர்களுக்கு கொடுத்தார், அதன்படி செயல்பட விட்டுவிட்டார். 14வது வசனம் சொல்லுகிறது. அப்போது 16, 17 என்ன சொல்லுகிறது? உனக்கு முன் நீரையும் நெருப்பையும் அவர் வைத்துள்ளார், கையை நீட்டி உனக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள். மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளன, எதை அவர்கள் விரும்புகிறார்களோ அதுவே அவர்கள் கொடுக்கப்படும். இப்போ இந்த விருப்ப உரிமையை கடவுள் கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த விருப்ப உரிமையை இயேசு எப்படி பயன்படுத்தினார்? இயேசுவினுடைய வாழ்க்கையில் அவர் எப்படி அதை பயன்படுத்தினார்? அவர் திரும்ப திரும்ப இயேசு சொன்னது அதானே. நம்ம இன்றைக்கு ஜெபத்தில் கூட சொன்ன பாருங்க, உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த மண்ணுலகிலும் நிறைவேறுக.
இயேசு அதுதான் யோவான் நற்செய்தியில் 4ஆம் அதிகாரம் 34வது இறைவசனத்தில், என்னை அனுப்பினவரின் திருவுளத்தை நிறைவேற்றவும் அவர் கொடுத்த வேலைகளையெல்லாம் செய்து முடிப்பதுமே எனக்கு உணவு. எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? ஆண்டவருடைய விருப்பம் என்ன, ஆண்டவருடைய திருவுளம் என்ன? இது யார் ஆரம்பிக்கணும்? ஒரு அப்பா ஆரம்பிக்கணும். தன் குடும்பத்தின் ஒவ்வொரு காரியத்தில் ஒரு தகப்பன் கடவுளுடைய வார்த்தையை அறிந்த ஒரு ஆன்மீக தந்தையாக கடவுளுடைய திருவுளம் நடக்கணும். அப்போ என்ன சாப்பாடு நான் வைக்கிறோமோ அதைத்தான் பிள்ளைகள் சாப்பிடணும்னு சொல்லணும். நாங்கள் என்ன ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோமோ அதைத்தான் நீ போடணும். எந்த ஸ்கூலில் சேர்க்குறோமோ அங்கே தான் நீ படிக்கணும். நாங்கள் என்ன முடிவு பண்ணுறோமோ அப்படி தான் நீ வாழணும் என்று சொல்லக்கூடிய பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு இயேசுவை போல தந்தையின் திருவுளம், அவருடைய சாய்ஸ், என்னுடைய சாய்ஸ். அது கணவன் வழியாக, பெற்றோர் வழியாக கடவுளுடைய விருப்பம் என் வாழ்க்கையில் நடக்கும். இயேசுவை போல சொல்லுவோம், அதுதான் என்னுடைய திருவுளம், அதுதான் என்னுடைய உணவு, அதை நான் நிறைவேற்றுவேன் ஆண்டவரே என்று ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய திருமணங்களை, அருட்சாதனங்களை புனிதமாக நாம் காப்பாற்றுவோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்களோடு இருந்து உங்கள் திருமண வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் ஆசீர்வதித்து உடனிருந்து கடவுளின் திருவுளம் நிறைவேற உங்களை வழி நடத்துவாரா.
Ave Maria.